பாரதிய ஜனதா பார்ட்டியில் இருக்கிற இன்டர்னல் Politics இருக்குல்ல சார், அதை நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு காங்கிரஸ் மாதிரி பிஜேபி மாறிட்டு வராங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வச்சிருக்கீங்க?
பத்து பதினஞ்சு வருஷம் நான் பதவியே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, கட்சி வளரணும், ஆட்சிக்கு வரணும், இதுதானே ஒரு கட்சி தொண்டருடைய லட்சியமா இருக்கணும். தவெக வருவாங்கன்னா அவங்க முதல்லயே சொல்லிட்டாங்க, நாங்களாம் கூட்டணி கிடையாதுன்றாங்க. ஏன்னா அவர் வந்து டைரக்டா சிஎம், இந்த நாலு படத்துல ஹீரோ அப்புறம் சிஎம், ஆ அந்த காதல் டைலாக் மாதிரி அவர் இருக்கார்.
ஹீரோ டைரக்டர் சிஎம்
என்னைக்காவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிஎம்மா வரணும் அப்படின்னு பேசிக்கிறாங்களா? அதுக்கு முன்னாடி இருந்த இல கணேசன் அவர்கள் சிஎம்மா வரணும்னு யாராவது பேசியிருக்காங்களா? எத்தனை தலைவர்கள் இருந்தாங்க அதுக்கு முன்னாடி? என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்ததா?
சிஎம் கேண்டிடேட்டாக பிஜேபி அந்த அளவுக்கு பேசுனதே கிடையாது.
சொன்னா ரே அங்க இருக்கவங்கலாம் கைத்தட்டி சிரிப்பாண்டா அப்படின்னு பயந்துக்கின்னு இருந்தாங்க. இன்னைக்கு தைரியமா அண்ணாமலை சிஎம்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்காங்க. அதை வந்து இப்ப யாரும் ஆளும் சிரிக்க முடியல.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட ஜம்மோன் அருண் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஷின்ஸ் இருக்குது, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் அன்புதாசன். நான் ரொம்ப நல்லா இருக்கும்பா.
சார், இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பாரதிய ஜனதா தமிழ்நாடு காங்கிரஸ் அந்த மாதிரி போட்டிருக்கீங்க சார். இந்த மாதிரி பாரதிய ஜனதா பார்ட்டியில் இருக்கிற இன்டர்னல் Politics இருக்குல்ல சார், அதை நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு எதுக்கு இதில் ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வச்சுருக்கீங்க? காங்கிரஸ் மாதிரி பிஜேபி மாறிட்டு வராங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வச்சுருக்கீங்க.
இல்லை மாறிட்டு வராங்கன்னு நான் சொல்ல, மாறிட்டாங்கன்னு தான் சொல்லிட்டேன் நான்.
ஓகே ஓகே சார்.
தமாகாவாது ஒரு ஃபோர்ஸாக இருந்தாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை.
ஆமாம் சார்,
நடக்கிற விஷயங்களெல்லாம் பாருங்க. ஒரு கட்சியில் இந்த மாதிரி எல்லாமா நடந்துக்கிறது? மாநில தலைவர்னு எதுக்கு வச்சிருக்காங்க? எதுவாக இருந்தாலும் மாநில தலைமை மூலமாக தானே போனோம். அதை விட்டுட்டு எல்லாருமே நாங்கள்லாம் வந்து மாநில தலைவர் ஆஸ்பிரண்ட் அப்படின்னு நினச்சிக்கணும், இல்லை வந்து மாநில தலைவர் எங்களோட ஜூனியர் அப்படின்னு நினச்சிக்கணும். அவரை வந்து இக்னோர் பண்ணுறது, டைரெக்டாக வந்து நாங்கள்லாம் வந்து மோடியை பார்த்து, ஒருத்தர் சொன்னார்ல, மோடி கூப்பிட்டனால்தான் நான் வந்தேன், அவர் சொன்னாதான் போவேன் அப்படின்னாரு.
நேஷ்னல் லீடர்ஸ்.
அண்ணாமலை கூட ஃப்ளைட் டிக்கெட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் டைரக்ட் டீலிங் தான் அப்படின்னா அப்புறம் மாநில தலைமை எதுக்கு? காங்கிரஸ் அப்படி தானே இருந்தது, அந்த மாதிரி தான் பாஜக ஆயிருக்கு. இப்போ அந்த டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டி அந்த விஷயத்தில் கூட பாருங்க, பாரதிய ஜனதாவின் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்,
ஏன் அதில் வந்து தலைவர் அவர்கள் பேரை சொன்னால் டேக் பண்ண வேணாம், இந்த மாதிரி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்த அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சு போச்சு?
அவரை டேக் பண்ண அவரை மட்டும் யாரும் டேக் பண்ண மாட்டிருக்காங்க.
இப்ப திமுக தரப்புல எல்லாரும் என்ன சொல்றாங்க பாருங்க, நமது முதலமைச்சர் தளபதி அவர் ஒரு அறிக்கை விட்டாரு, நான் இருக்கிற வரைக்கும் வராது அப்படின்னு, மத்திய அரசாங்கம் மைந்து விட்டது. அத்தனை பேரும் அதானே சொல்றாங்க.
ஆமாம்,
அதிமுக இருக்க அத்தனை பேரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எங்க எடப்பாடியார் அப்படின்னு.
எடப்பாடியார் அவர்
ஒன்றும் சீமான் கூட சொல்லலை, நீங்கள் கூட சொல்லலாம், நான் ஒரு ட்வீட் போட்டேன் மத்திய அரசு பயந்துச்சு, நீங்கள் கூட சொல்லுங்க.
ஆ
ஆனால் சொல்லும்போது உங்கள் சேனல் ஓனர் பேரை சொல்லிடுங்க, நீங்களும் வந்து அவங்கள மாதிரி நடந்துக்காதீங்க. அப்படி இருந்துச்சு இவங்க மட்டும் பாரதிய ஜனதாவின் போராட்டத்துக்கு அப்படின்னா, அப்போ பாரதிய ஜனதா அப்படின்றது அப்படியே கை கால் முளைச்சி வந்துருச்சா? அதுக்கு ஒரு தலைவர் நிர்வாகிகள்னு யாருமே கிடையாதா?
அண்ணாமலைக்கு ரோல் எதுவும் இல்லையா அதில்?
அதை இருட்டடிப்பு செய்யணும் தானே பார்க்குறாங்க. அப்புறம் இதை கேட்காம என்ன பண்ணுவாங்க? விமர்சனம் பண்ணீங்கன்னா விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. அது விமர்சனம் வராத மாதிரி நடந்துக்கணும். இதே இவங்க தலைவராக இருந்து அப்போ யாராவது இது மாதிரி பண்ணியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? எனக்கு ஒன்று ஞாபகம் வருது, ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இந்த கட்சியிலேருந்து ஒருத்தங்க வெளில போயிட்டாங்க. அவங்க ஒரு தடவை ஒரு வார்த்தை சொன்னாங்களாம் தமிழிசை அவர்களை பார்த்து, நீங்கள் யார் ஆஃப்டர் ஆல் ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படின்னாங்களாம்.
ம்
அப்படி தான் இவங்க நடந்துன்னுக்கிறாங்க.
இப்போ அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க.
அப்புறம் அப்புறம் ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படின்ற மாதிரி தானே நீங்கள் கட்சியை வச்சுருக்கிறீங்க. அப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க?
சார் இப்போ வந்து நம்ம டிஎம்கேவுக்கு எப்பயுமே ஒரு ஒரு ஜூனியர் பார்ட்னர் மாதிரி இங்கே வந்து காங்கிரஸ் ஆக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இங்கே வந்து ஏடிஎம்கேவுக்கு நம்ம ஒரு ஜூனியர் பார்ட்னர் மாதிரி ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி மெம்பர்ஸ் நினச்சிட்டு இருக்காங்களா?
அதாவது கட்சியை வளர்க்கணும் அப்படின்றதுல யாருக்கும் அக்கறை இருக்கா மாதிரி தெரியல.
ம் ம்
ஏதோ ஒரு ரெண்டு சீட்டு நாலு சீட்டு கொடுத்தாங்க. ஏங்க நாலு சீட்டு அஞ்சு சீட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து இப்படியே கட்சியை வளர்க்குறோம் வளர்க்குறோம்னு சொல்லிட்டு இருபத்தாறு முப்பத்தொன்று அப்படின்னு பெருசாக நீங்கள் ஒரு டார்கெட் கொடுத்தீங்கன்னா சரி, அப்போ யார் ஒன்றா இருந்துக்காங்க. இப்போ எங்களுக்கு ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வேணும், ஏதாவது போனோமா கொடுத்தாங்களா? காங்கிரஸ்லையாவது திமுகவில் கணிசமான இடங்களை வாங்குறாங்க.
பத்து சீட்டு வாங்குறாங்க, இங்கே இருபது இருபத்தஞ்சு சீட்டு வாங்குறாங்க எம் எம்எல்ஏ எலெக்ஷன்ஸில்.
ஒரு காலத்தில் அறுபதுக்கு மேற்பட்ட அறுபத்தி மூணா அவ்வளோ சீட்டெல்லாம் கொடுத்தாங்க. அது வந்து அது வந்து ரெய்டு விட்டு வாங்கினாங்க, அது வேற விஷயம்.
எதிர்கட்சியாக இருந்தவங்க
அப்படி இருக்கச்ச பாருங்க, எனக்கு பதவி இல்லைன்னாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நான் பதவியே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, கட்சி வளரணும், ஆட்சிக்கு வரணும், இதுதானே ஒரு கட்சி தொண்டருடைய லட்சியமாக இருக்கணும்.
என் கட்சி வளரணும்.
அதை விட்டுட்டு என்ன இப்படிலாம் சொன்னீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்துடும்னா வந்தா வந்துட்டு போட்டா அவங்க என்ன சொல்றாங்க, பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் இப்படி சொல்லித்தானே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதே மாதிரி இவங்களும் வந்து ஐயோ இல்லாட்டா திமுக வந்துடும், வந்தா வரட்டு போட்டா ஜனங்கள்லாம் அதை பத்தி கவலை பண்ணோம், ஜனங்க கவலைப்படலாம், நீங்க ஏன் கவலைப்பட்டுக்கிறீங்க?
இப்போ ஓட் பர்சன்டேஜே எடுத்து பார்த்தா கூட பிஜேபியோட ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் தானே ஆகிட்டு இருக்கு. ஏடிஎம்கே தான் லூசிங் பொசிஷனில் இருக்காங்க. நீங்கள் ஏன் பயப்படணும்?
இதை பாருங்க, அது பிஜேபி இன்க்ரீஸ் பண்ணுதா இல்லை அது லூஸ் பண்ணுதா அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அசிங்கப்படுத்தி வெளில அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
ஆர் அவங்களே வெளில போயிட்டாங்க, இப்போ அசிங்கப்படுத்தி நிற்கிறாங்க. அவங்களோட சேர்ந்தா எங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு கிடைக்காது, அதனால நாங்கள் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே சிஏஏ திட்டத்தை வந்து இதை பாருங்க, அதனால ஒரு சிறுபான்மையர் பாதிக்கப்பட்டான்னு சொல்லுங்க, நான் வந்து எதிர்த்து குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னவர் வெளில வந்த உடனே அதை எதிர்த்து தீர்மானம் போடுறாங்க. ஏங்க நீங்க தானே ஆ நீங்க தானேங்க பேசினீங்க, இப்போ நீங்க தானே இப்படி பேசினா அது போன மாசம், இது இந்த மாசம், அந்த டயலாக் மட்டும்தான் சொல்லலை, இந்த அளவுக்கு பண்ணின்னுக்கிறாங்க.
சட்டமன்றத்திலே சொன்னார்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து அவங்களோட போய் கூட்டணி வச்சுக்கணும் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னா இந்த பாருங்க, கூட்டணி வச்சு நீங்க ரெண்டு சீட்டு நாலு சீட்டு அவங்க நாற்பது சீட்டே கொடுத்தா கூட கூட்டணி இல்லாம சும்மா இருங்க, அதுவே பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அசிங்கம் வேண்டாம். அந்த பாஜக ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள்னு சொல்ல, கட்சி தொண்டர்களை விட ஆதரவாளர்கள் அதிகமா இருக்காங்க.
ஆமாம்மா
அவங்க அத்தனை பேரும் கொதிச்சு போய்க்கிறாங்க இவங்க பண்ற அரசியல் எல்லாம் பார்த்து. ஏங்க, சீமான் அவர்கள் தனியா நின்று எட்டு பர்சன்ட் வரைக்கும் ரீச் ஆகி இப்போ ஒரு மாநில கட்சியா ஒரு ரெக்கக்னிஷன் வாங்கலையா?
அங்கீகாரம் பெற்றது.
அப்புறம் நீங்க வந்துட்டு இல்ல இல்ல திமுக வந்துட்டா வந்தா வந்துட்டு போட்டோம். ஜனங்க வந்து திமுக ஓட்டு போட்டாங்கன்னா வரத்தான் செய்வாங்க. அவங்க வராம இருக்கணும்னா நீங்க உங்க கட்சியை வளர்க்கணுமே தவிர இல்ல இல்ல திமுக வரலன்னா அதிமுகவை கொண்டு வாங்க அப்படின்னு நீங்க அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி நிக்கிறீங்க. நீங்க என்ன பாஜக இருக்கீங்களா இல்ல அதிமுக இருக்கீங்களா?
அதிமுக ஜூனியர் பார்ட்னர் ஆகிறதா எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஜூனியர் பார்ட்னர்ன்ற பேச்செல்லாம் கிடையாதுங்க. நீங்க வந்து சுத்தமா ஒரு நம்பிக்கையே இல்லை எங்க கட்சி வளரும். அதை விட முக்கியமா கட்சியை வளர்க்கணும் கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா அங்கங்கே பொதுக்கூட்டம் போடணும், மக்களை போய் சந்திக்கணும், கஷ்டமாக இருக்குதுங்க. ஏங்க அப்படியே அவங்களோட ஒட்டிக்கணுமா, அவங்க ஏதோ வேலை பார்ப்பாங்க, நமக்கும் ஒரு ரெண்டு மூணு சீட்டு கொடுப்பாங்க, அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் எல்லாருமே, அவ்வளோதான்.
சீட்டு வரும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க மாதிரி.
அதை விட்டுட்டு இங்கே போய் களத்தில் இறங்கி வேலை பாருங்களான்னு சொல்கிறீங்க. இது வரைக்கும் அது முருகன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வர்றதுக்கு முன்னாடி பாஜக எத்தனை மீட்டிங் பொதுக்கூட்டம்லாம் போட்டுக்கிறாங்க, எத்தனை இடத்துல கட்சி மீட்டிங் விசிபிளாக நடந்திருக்குது?
இப்போதான் அதிகமாக நடக்குதே தவிர இதுக்கு மேலே அந்த அளவுக்கு நடக்குது இல்லை.
அப்பெல்லாம் நடக்கலை, எல்லாமே கான்ஃபரன்ஸ் ரூமுக்குள்ள நடக்கும். இதான் இந்த மாதிரி ஒரு ரூமுக்குள்ள சின்தன் பைடெக், அது என்னன்னு கூட நமக்கு தெரியாது, ஏதோ ஹைடெக்காக இருக்குது அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறாங்க.
ஆமாம்
இந்த மாதிரியே பண்ணிவிட்டு இப்போ திடீர்னு போயிட்டு நீங்கள் விசிபிளாக எல்லாத்தையும் பண்ணுங்க, கட்சி கூட்டத்தை நடத்துங்க அப்படின்னா அட போங்க நீங்கள் வேறு. இத்தனை வருஷமாக நாங்கள் இப்படியே இருந்துட்டோம், மத்தியில் ஆட்சிக்கு வரலையா? ஆனால் மத்தியில் ஆட்சிக்கு வரலன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அங்கே இருக்கிற கட்சி தலைவராகட்டும் இல்லை நிர்வாகிகளாகட்டும் அவ்வளோ கடுமையாக உழைக்கிறாங்க.
ஆமாம் சார்.
நாங்களும் தான் உழைக்கிறோம்னா ரைட்டு. இது எப்படி இருக்குதுன்னா, பையன் வந்து என்னடா முப்பத்தி ரெண்டு மார்க் வாங்கி ஃபெயில் ஆகுறியா அப்படின்னா, அப்பா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ராத்திரியெல்லாம் கண்ணு மூச்சு ப டேய் நீ எவ்வளோ வேணா கஷ்டப்பட்டு படி, எவ்வளோ நேரம் வேணா மூச்சுட்டு போ, மார்க் என்ன வந்தது அதானே எனக்கு கேள்வி.
எவ்வளோ மார்க் மார்க் இல்லையே.
அதை விட்டுட்டு இல்லைங்க பையன் வந்து ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் படிச்சிருந்தாங்க, அவனை குறை சொல்லாதீங்க அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த மாதிரி ஆகுது. நாங்களாம் கஷ்டப்பட்டு உழைக்கலையா கஷ்டப்பட்டு உழைக்கலையா உழைச்சதுக்கு என்ன இருக்குதுங்க?
சரி, இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் ஒரு Pressmeet ல சொல்லும் போது, நாங்கள் ஏடிஎம்கேக்கு வந்து ரைடு விட்டுலாம் அவங்கள கூட்டணிக்கு கொண்டு வர தேவை எங்களுக்கு கிடையாது, நாங்கள் போய் பேசினாவே ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு.
இந்த நினப்பு தான் பழப்ப கெடுக்குதுன்னு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? நேராக போய் பேசினாலே போதும், ரெயிலெல்லாம் விட வேண்டியது இல்லை அப்படின்னா சரி, அவரும் வந்து அப்படி இன்டைரக்டாவோ இல்லை டைரக்டாவோ வந்து காங்கிரஸ் திமுக அந்த அந்த காலத்தில் நடந்த விஷயங்களை சுட்டி காட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். நேராக போய் பேசணும் அப்படின்னு சொன்னால் யார் போய் பேசணும்? எப்படி இவர் போய் பேசுவாரா?
மாநில கட்சி தலைவர் தான் பேசணும்.
இவங்களுக்கு அவங்களுக்கும் தான் ஒத்து வராதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை? இல்லை இவர் போய் பேசுவாரா? இல்லை வந்து பாருங்க அண்ணாமலை இருந்தால் அவங்க பேச மாட்டாங்க, அதனால அவரை தூக்கிட்டு நான் போய் பேசுகிறேன், போய் என்ன பண்ண போறீங்க?
பேசி
அது இல்லாமல் ஒருத்தர் ஸ்ட்ராங்கான பொசிஷனில் தான் சார் இப்போ ஸ்ட்ராங்காக நம்ம பார்கெயினாக அதை பண்ண முடியும். இப்போ வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் வந்து யாருமே இல்லாதப்போ நம்ம இப்போ நம்ம வீக்கான பொசிஷனில் இருந்துட்டு அவங்க எப்போ நம்மளை தேவைப்படுதோ அப்போ தான் நம்ம போய் நம்ம பேச முடியும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அவர் எடப்பாடியார் என்ன சொன்னார், விட்டுருங்க இருபத்தி நாலில் இல்லை, பட் இருபத்தி ஆறில் ஒரு வலிமையான மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இப்போ மெகா கூட்டணினா இப்போ அந்த கூட்டணி இல்லாமல் மிச்சம் இருக்கிற கட்சிகள் யாருமே கிடையாது. நாத்தாக அவங்க வரப்போகிறது கிடையாது. என்றைக்குமே அவர் தனியாக தான் அவர் இருப்பார். அவர் தவெக வருவாங்கன்னா அவங்க முதல்லயே சொல்லிட்டாங்க, நாங்களாம் கூட்டணி கிடையாதுன்றாங்க. ஏன்னா அவர் வந்து டைரக்டாக சிஎம், இந்த நாலு படத்தில் ஹீரோ அப்புறம் சிஎம், ஆ அந்த காதல் டைலாக் மாதிரி அவர் இருக்கார்.
ஹீரோ டைரக்டர் சிஎம்
அப்படி இருக்குச்சே இவர் வந்து எடப்பாடியோட கூட்டணி சேர்ந்துக்கின்னு எடப்பாடியார் சிஎம்னு ஒத்துப்பாரா? அதனால அது சரிப்பட்டு வராது.
ஒத்துக்க மாட்டார்.
அப்போ வேற யாரோட தான் நீங்கள் மெகா கூட்டணி மிஞ்சி போனால் பாமக அவங்க தான் வந்து அப்படி எங்க இல்லையா இருக்காங்களோ இல்லையோ திடீர்னு வந்து அணி மாறுவதற்கு அவங்களுக்கு எதுவும் கிடையாது, டக்குன்னு ஆமாம் இந்த ஒரு கொள்கை அப்படின்னு வந்துருவாங்க.
ஊசலாட்டத்தில் இருக்காங்க. ஆணி மாறுவாங்க,
அப்போ வெறும் பாமகவை மட்டும் வச்சுக்கின்னு நீங்கள் மெகா கூட்டணின்னு சொல்ல முடியுமா? அண்ணாண்ட பக்கம் திமுகவில் இருக்க கட்சிகளை ஒன்று ரெண்டு கட்சியாவது, முக்கியமாக விசிகா சிபிஐஎம் ரெண்டு பேரும் இப்போ வந்து வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே இந்த மாதிரி சுச்சுவேஷன் பல முறை ஆப்பர்ச்சுனிட்டி வந்து not twice thrice எல்லாம் நாக் பண்ணப்போ கதை இழுத்து மூடிட்டு போனாங்க. அப்புறம் வந்து எந்த கூட்டணியுமே இல்லைன்னும் போது அவங்க உறுதியாக இருக்காங்க, ஆ எப்படியாவது கடைசியில் உடையும், நமக்கு ஒரு சான்ஸ் வரும் அப்படின்னு.
கூட்டணி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ இவங்க வந்து நாங்கள் வரோம் கூட்டணிக்கு, நாங்கள் வரோம் கூட்டணி, எல்லாம் சேர்ந்துக்காங்க அப்படின்னா இப்போ அங்கே தான் வந்து டாக்டர் வீட்டில் இல்லை பூட்டை ஆட்டாதீர்கள் போர்டு போட்டுக்குதுல, எதுக்கு சும்மா ஆட்டின்னுக்கிற, இப்படித்தான் நக்கல் பண்ணுவாங்க. இவங்க தான் தேவையில்லாமல் போயிட்டு பூட்டை பிடிச்சி ஆட்டின்னு இருக்கிறாங்க போர்டு வச்ச பிறகும்.
ஆமாம் சார்,
அடுத்தது இப்போவே நீங்கள் இது மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அப்படியா சரி அஞ்சா இல்லை இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்க, கூட்டணிக்கு வந்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டு கிடைக்காது, அதனால் இந்த தடவை இந்த இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் கலந்துக்காதீங்க, கேண்டிடேட்டையும் நிறுத்தாதீங்க, நாங்கள் உங்களுக்கு இடம் கொடுக்கல.
ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு தரேன்.
பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஒம்போதில் வரும் இல்லையா, அப்போ ஒன்றா ஒரு ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ கொடுக்குறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதையும் கேட்டுங்கன்னு வர வேண்டிய நிலைமையில தான் அப்புறம் பாஜக இருக்கும். எதுக்கு தேவையில்லாமல் நீங்களா ஏங்க போயிட்டு இப்போ மேலே விழுந்து பொறான்றீங்க கூட்டணி கூட்டணி அப்படின்னு? வேணும்னா அவங்க வரட்டும், you got nothing to lose. நாலு எம்எல்ஏ இருக்காங்க, அடுத்தது தனியாக இருந்து எம்எல்ஏ இல்லாட்டா போதும், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவோட நிலைமை
அந்த எம்எல்ஏவும் எங்கள் தயவால தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
சரி ரைட்டு, ஒரு கூட்டணி அப்படின்னு வந்தாச்சுன்னா இவங்க ஓட்டு அவங்களுக்கு, அவங்க ஓட்டு இவங்களுக்கு, அது இல்லாமல் வேலைக்கு ஆகாது.
அவங்க கூட இவங்களுக்கு
அப்புறம் ஏன் வந்து ஒரு பர்சன்ட் முக்கால் பர்சன்ட் தேமுதிக எத்தனை சீட்டு கொடுத்தாங்க பாராளுமன்ற தேர்தல், அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது, அந்த ஓட்டு வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகலைல்ல. அப்போது நீங்கள் பாட்டுக்கு வந்து நீங்கள் நாலு எம்எல்ஏ தான் லூஸ் பண்ண போகிறீங்க, அதிமுக எத்தனை எம்எல்ஏ யூஸ் பண்ண போகிறாங்க? இந்த இருபத்தொம்போது ஓடுங்க, இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோத்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் கட்சியை காப்பாற்ற முடியாது, கலகலத்து போயிடும், எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. எத்தனை தோல்வி பத்தொம்போதுல ஆரம்பிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. சி அவர் கலைஞர் அவர்கள் அத்தனை வருஷம் அவர் ஆட்சியில் இல்லாமல் இருந்தும் கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருந்தார் அப்படின்னா அது கலைஞர்.
ம் ம்
தோல்வி அடைந்த பிறகும் தொண்ணூத்தி ஆறுல படு தோல்வி, ஜெயலலிதா அவர்களே தோத்து போறாங்க, நாலே நாலு எம்எல்ஏ தான் ஜெயிக்கிறாங்க. அப்படியும் மறுபடியும் ஆட்சிக்கு வருகின்றார்கள்.
அந்த கட்சியோட
அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் செய்தது மாதிரி இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அவர்கள் ஜெயலலிதா. நீங்க அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியுமா? அப்படி இருக்குச்சே அதை புரிஞ்சுக்காம நீங்களே போயிட்டேன் நான் வரேன் கூட்டணி, நான் வரேன், என்னையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கோ, என்னையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கோ. நீங்களே யோசிச்சு பாருங்க, கிரிக்கெட் விளையாண்டுக்கிறீங்க, அப்போ திடீர்னு ஒரு பையன் வந்து அது என்ன படம், செவன் ஜி ரெயின்போ காலனி, டேய் இவனையும் விளையாட்டுக்கு சேர்த்துங்கடா அப்படின்வாங்களே.
ஆ செவன் ஜீரோ
அந்த மாதிரி யாராவது வந்து சொன்னால் ஒப்புக்கு ஜப்பானியாக தான் சேர்த்துப்பாங்க. இதை தான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் கட்சி என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லைங்க, எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படின்னு இருந்தால் அப்புறம் அவங்கள வேற என்ன சொல்ல முடியும் அன்புதாசன்?
இப்படி தான் அவங்க அவங்களுடைய செயல்பாடே இப்படி தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து கட்சி பதவி தான் முக்கியமாக தான் இருக்க தவிர அவங்க கட்சி வளர்ந்து நம்ம ஒரு பொசிஷனுக்கு பிஜேபியை கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்ற ஐடியாவில் அவங்க இல்லாத மாதிரி தெரியுது சார்.
இத்தனை வருஷமா அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையே இல்லாம இருந்தது. சரியா?
ம்
இப்பதான் கட்சி தலைவர்களை விடுங்க, அந்த பொதுவா இருக்கின்ற ஆதரவாளர்கள் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, ஒரு சிஎம்மா வரணும்.
ஆதரவாளர்
என்னைக்காவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிஎம்மா வரணும் அப்படின்னு பேசிக்கிறாங்களா? அதுக்கு முன்னாடி இருந்த இல கணேசன் அவர்கள் சிஎம்மா வரணும்னு யாராவது பேசியிருக்காங்களா? எத்தனை தலைவர்கள் இருந்தாங்க அதுக்கு முன்னாடி? என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்ததா?
சிஎம் கேண்டிடேட்டாக பிஜேபி அந்த அளவுக்கு பேசுறதே கிடையாது.
சொன்னா ரே அங்க இருக்கவங்கலாம் கைத்தட்டி சிரிப்பாண்டா அப்படின்னு பயந்துக்கின்னு இருந்தாங்க. இன்னைக்கு தைரியமா அண்ணாமலை சிஎம்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்காங்க. அதை வந்து இப்ப யாருனாலும் சிரிக்க முடியல, எங்க நடந்துருமோன்னு பயந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு கட்சியை வளர்த்துன்னு வந்துக்கிறாரு அப்படின்னும் போது இத்தனை நாளா நம்ம எப்படி இருக்குன்னா ஒரு கம்பெனி அப்படியே ரொம்ப நாளா நஷ்டத்துல ஓடி நிற்குதுங்க. மற்ற பிரான்ச்சில் வர லாபத்தை வச்சுன்னு இந்த பிரான்ச்சில் சம்பளம் கொடுத்துன்னுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஜிஎம் பார்த்தாரு, என்ன இந்த பிரான்ச் மட்டும் ஒன்றுமே வேலையாகலையா அப்படின்னு சொல்லிட்டு புச்சா உத்தர கொண்டாந்தா நீ தான்ப்பா பிரான்ச் ஹெட்டு அப்படின்னாரு. அவரு உடனே சுறுசுறுப்பாக அங்கே போனோம் இங்கே போனோம் கஸ்டமரை பார்க்கணும், கஸ்டமர் உங்களை தேடி வருவான்னு நினைக்காதீங்க, நீங்கள் தான்.
தமிழ்நாடு பாலிடிக்ஸில் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பிஜேபி ஒரு டெய்லி ஒரு பேசுபொருளாகவே வச்சிருக்காரு அண்ணாமலை.
அதான், அதாவது கஸ்டமர் உங்களை தேடி வருவான்னு நினைக்காத, நீ கஸ்டமர் ஆண்ட போன இதான பிஸ்னஸ், என்ன நீங்கள் இந்த மாதிரி உட்காந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போக ஆரம்பிச்ச உடனே முதல்ல அந்த பழம் தின்னு கொட்டை போட்ட பெருச்சோழிகள் அப்படின்லாம் ஆஃபீஸில் சொல்லுவாங்க இல்லையா பியூரோக்ராட்ஸில்.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி மூத்த தலைவர்கள் ஆர் ஈவன் ஒரு சிலர் கூட வந்து இன்னும் இந்த மாதிரிலாம் வேலைக்கு ஆகுமா, இவருடைய அந்த மாடல் அரசியல் சரி வராது அப்படின்லாம் நினச்சவங்களாமும் உண்டு.
இப்போ அது வந்து ஷோயிங் ரிசல்ட்ஸ் அப்படின்னும் போது ஒரு சிலர் கரெக்டு, அப்போ இந்த பிச்சில் இதுதான் இந்த மாதிரி பவுலிங் தான்னா அது கரெக்டாக போடுறாரு அப்படின்னு அதை ஏற்றுக்குன்னு ரைட்டு இந்த அரசியல் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதில் சீனியர்களும் இருக்காங்க, ஜூனியர்களும் இருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு சிலர் வந்து என்ன இது இது புதுசாக ஒருத்தர் வந்துட்டு இது மாதிரி பண்ணின்னுக்கிறாரு, அப்போ எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதானே, தெரியுமா தெரியாதா அப்படின்றது சேல்ஸில் தெரிஞ்சிச்சு இல்லை அந்த கம்பெனியில், அதுக்கு மேலே என்ன இருக்குது?
இத்தனை வருஷம் தெரிஞ்சிச்சுல்ல, அது எப்படி ஒர்க் ஆச்சு?
இப்போ இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆ ரைட் ஓகே, இப்போ வந்து சேல்ஸ் எல்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது, நாங்கள் தானே சீனியரு, எங்களுக்கு அந்த போஸ்ட்டை கொடுங்க.
நாங்கள் தானே பேச போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
பேஸ்மெண்ட்டு போட்டு இத்தனை வருஷமாக அப்படியே உட்காந்து நிற்கிறீங்க, அங்கே ஆடு மாடு தான் மேய்ஞ்சிருந்தது. கட்டடம் கட்டணம்ல, பேஸ்மெண்ட்டோட நிறுத்திட முடியுமா? எத்தனையோ கட்டடங்கள் பார்த்துருக்கோம் நாமும், அது வரைக்கும் கட்டிடுவாங்க.
நிறுத்த முடியாது.
அதுக்கு மேலே காசு இருக்காது, இல்லை வேறு ஏதாவது சிக்கல் இருக்கும், அதனால அப்படியே விட்டு போயிடுவாங்க, அந்த இடம் அப்படியே கிடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு கூட்ட கட்டும் போது அந்த பேஸ்மெண்ட்டே யூஸ்லெஸ்ஸாக போயிடும் இல்லையா?
ஆமாம் சார்.
புதுசாக தானே கடைக்காலணும்னா. அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் இப்போ கட்டடம் கட்ட வராரு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் தான் பேஸ்மெண்ட் போட்டோம்னா பேஸ்மெண்ட்டோட நிறுத்தி புட்டு ஓடி புட்டிங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன கிரெடிட் வேண்டி கிடக்கு?